இந்த கண்டன முழக்கத்திலே அனைத்து சாராம்சங்களும் உள்ளடக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர், தலைவர், செயல் தலைவர் எல்லாமே அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. சொல்லப்படாத விஷயங்கள் மட்டும் நான் ஒரு ரெண்டு மூணு வரியில் சொல்லிவிட்டு உரையை முடிச்சுக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டில் கொரோனா என்ற கொடிய நோயினால் பல்வேறு தொழிலாளர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் அப்போது உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தை அமுல்படுத்த துடித்து துடிக்கும் நிலையில் இருக்கும்போது பல்வேறு எதிர்ப்புகளை மீறி அதை நிறுத்தி வைத்து கடந்த இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பீகார் தேர்தல் முடிவுற்ற நிலையில் மக்களை ஏமாற்றும் விதமாக அமுல்படுத்தியது மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இந்த அரு இந்த படு பாதக பாஜக அரசு செய்கின்ற படு துரோகமாகும். இது வந்து இந்த சட்டம் வந்து இதோடு நின்று நின்றுமான்றது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த நான்கு அதாவது நாற்பத்தி நான்கு சட்டங்கள் இருக்கும்போது பல்வேறு சூழ்நிலையில் பல்வேறு தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாத சூழ்நிலை சூழலில் இப்போது நான்கு சட்டமாக கொண்டு வந்திருப்பது, இந்த நான்கு சட்ட தொகுப்பு வந்து தொழிலாளர்களுக்கு என்ன ஒரு உதவி செய்ய முடியும் என்பதே கேள்விக்குறியாக உள்ளது. இது வந்து ஒரு சட்டமாக கூட மாறும் வாய்ப்பு உருவாக்கலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு காலகட்டங்களில் கொத்தடிமைகளாக வா வாழ வாழ்ந்து அந்த காலகட்டத்தில் வந்து கூலி இல்லாமல் சாப்பாடு போட்டு இந்த வேலை செஞ்சால் போதும், மணிக்கணக்கில் வேலை செஞ்சால் போதும் அப்படின்ற சூழ்நிலை இருந்த காலகட்டத்துக்கு இந்த மத்திய அரசு இப்போ தொழிலாளர்களை கொண்டு செல்கிறது. அதுதான் இதனுடைய உள்நோக்கம். இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியான வந்து ஊதிய உயர்வு கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கையோ தொழிலாளர் நலன்கள் கருதி அதுக்குண்டான சலுகைகள் கொடுக்க வேண்டும் என்ப ஒரு ந உள்நோக்கமோ இது இந்த சட்ட தொகுப்பு கிடையாது. அதான் இந்த சட்ட தொகுப்பினுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னா, அதாவது இஎஸ்ஐ பிஎஃப் வரம்பிற்கான தொழிலாளர் எண்ணிக்கையை முறையே இருபது மற்றும் பத்து என என குறைக்கவும் அரசு தயாராக இல்லை. இஎஸ்ஐ வசதியை கொடுக்க மறுப்பது இதனுடைய உள்நோக்கமாகும். அடுத்தது வந்து அறிவியல் பூர்வமான வாழ்க்கை ஊதியத்தை வழங்க இந்த தொகுப்பு வழங்கவில்லை. அதாவது அறிவியல் பூர்வமானன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு வேலைக்கு ஒரு எம்ப்ளாயி, ஒரு மனிதன் எவ்வளோ கலோரி உணவு உட்கொள்ள வேண்டும் என்பதை கணக்கிட்டு மூன்று நாளைக்கு எவ்வளோ கலோரி உணவு உட்கொள்ள வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அதற்கேற்ற வேலையை இந்த விலை நிர்ணயம் செய்து ஊதியத்தை வழங்குவது. இதை வந்து இந்த தொகுப்பில் வந்து கிடையாது. அடுத்ததுக்கு மாநில மாநிலத்துக்கு மாநிலம் வந்து இந்த சட்ட தொகுப்பு மாறுபடுகிறது. ஒரே மாதிரியான சட்டம் இது கிடையாது. அதாவது நாட்டில் உள்ள குறைந்தபட்ச வருமானம் கொண்ட திட்ட தொழிலாளர்கள், திட்ட தொழிலாளர்கள்னா இந்த அங்கன்வாடி, குழந்தைகள் காப்பகம், ஆஷா, இந்த மாதிரி திட்ட தொழிலாளர்கள் அவர்கள் வந்து நாற்பத்தி சத நாற்பத்தைந்து சதவீத தொழிலாளர்கள் நாட்டில் உள்ளனர். இவர்களுக்கு வந்து இந்த சட்ட தொகுப்பில் வந்து இடம்பெறலை. இவங்களை வந்து நிராயுத பாணியாக வந்து நிறுத்திட்டாங்க. அதே போல மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் அடிப்படையில் நூறு நாள் வேலை திட்டம் ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து நிறைய வந்து மாத கணக்கில் வந்து சம்பளம் கொடுக்காம இன்னும் இழுத்தடி இழுத்தடிச்சுட்டு தான் இருக்காங்க. அதையும் வந்து நடைமுறை கொண்டு வரல. அதுவும் இந்த தொகுப்பு வந்து தொகுப்புல இல்லை. அதுக்கப்புறம் வந்து பெண் தொழிலாளர்களை இரவு பணிகளில் பணியமர்த்துவது. ஏற்கனவே பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல பெண் தொழிலாளர்களுக்கு பட்டப்பகலே பாதுகாப்பு கிடையாது. இதுல இரவில வந்து எங்கிருந்து பாதுகாப்பு இருக்கும்?
இப்போ ஒரு பாதியில் விட்டு தெரியுமா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண அடுத்து.
நல்லா யோசிச்சு பாருங்க. இது இந்த சட்டம் வந்து சரியா இருக்குமான்னு பாருங்க. அது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வந்து கேமரா பயன்படுத்த வைக்கிறாங்களாம், போ போலீஸ்க்கு பாதுகாப்பு வைக்கிறாங்களாம், இது இந்த நிறைய ஒரு அம்சம்லாம் சொல்லியிருக்காங்க. இதை நடை நடைமுறைக்கு சாத்தியப்படாத ஒரு அறிவிப்பு. அவங்க கொடுக்குற அறிவிப்புல அதெல்லாம் இருக்கு. அதனால இந்த வந்து ரொம்ப ஏமாற்று வேலை. அதுக்கப்புறம் தொழிற்சங்கங்கள் வந்து இருக்கக்கூடாது, தொழிற்சங்கங்கள் பதிவு செய்யக்கூடாது, தொழிற்சங்கங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தக்கூடாது. அப்படி மீறி நடத்தினால் மூவாயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். இது வந்து அந்த தொகுப்புல வந்து இடம்பெற்றுள்ளது. அதாவது இது வந்து தொழிற்சங்கம், அதாவது கேள்வி கேட்கக்கூடாது, தொழிற்சங்கம் நடத்தக்கூடாது, தடைப்பட வேண்டும். அது அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டு மணி நேர வேலை. இப்போ என்ன கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து ச சட்டத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம தமிழக அரசை வந்து அந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்தினாங்க. வலுவான எதிர்ப்புனால அது பின்வாங்க வாபஸ் வாங்க பெறப்பட்டது. இன்னும் வட மாநிலங்களில் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் இந்த பத் பன்னெண்டு மணி நேர நடைமுறை சட்டம் அமலில் உள்ளது. தமிழ்நாட்டில் வந்து பேரை அதாவது வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய நிறுவனங்களில் பன்னெண்டு மணி நேர வேலை இன்னும் நடைமுறையில் உள்ளது. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா எட்டு மணி நேர வேலை நான்கு மணி நேர ஓட்டி என்று கணக்கிட்டு தொழிலாளர்களை வந்து நசுக்க ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிரந்தர தொழிலாளர்கள் இல்லாமல் ஆக்குவது இந்த சட்ட தொகுப்பினுடைய சாராம்சமாகும். எனவே இது இது வந்து நிறைய சாராம்சம், நிறைய கருத்துக்கள் இருக்கு. இது வந்து இப்போ சொல்லணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். இந்த நான்கு தொகுப்பு வந்து சரியான தொகுப்பே கிடையாது. ஆனால் இந்த நான்கு தொகுப்புகளை எதிர்த்து நம்ம சிஐடி உட்பட அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் மக்கள், பொதுமக்கள், வெகுஜன அமைப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து வலுவான போராட்டங்கள் நடத்தினால் மட்டுமே இந்த சட்டத்தை வாபஸ் வர செய்ய முடியும் என்பதை கருத்தில் கொண்டு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.